கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். சகரியாவின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. ஆதலால் நான் கூப்பிட்ட போது அவர்கள் எப்படி கேளாமற் போனார்களோ அப்படியே அவர்கள் கூப்பிட்ட போது நானும் கேளாமல் இருந்தேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இது ஆண்டவருடைய மனவேதனையை சொல்லுகின்ற ஒரு வார்த்தையாக இருக்கிறது. சில நேரங்களில் யாருக்காவது ஃபோன் அடிப்போம், அவங்க அந்த ஃபோனை எடுக்க மாட்டாங்க. அவங்க மறுபடியும் நமக்கு அடிப்பாங்க. நான் அடிக்கும்போது அவன் எடுக்கலல்ல, அவன் எடுக்கலல்ல, அப்புறம் ஏன் நான் ஏன் எடுப்பேன் அப்படின்ட்டு இருமாப்பா இருக்கிற மக்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். இங்கே ஆண்டவர் மனம் வேதனையோடு சொல்லுகின்ற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, நான் எப்பமெல்லாம் கூப்பிடுகிறேனோ அப்ப அவர்கள் எப்படி கேளாமல் போனார்களோ, என் வார்த்தைக்கு செவி செவிக்கல, நான் சொல்றது ஒண்ணு அவங்க செய்யறது ஒண்ணு. முறுமுறுக்காதுங்கன்னு சொன்னேன், கவலைப்படாதுங்கன்னு சொன்னேன், உங்க தேவைகளை நான் பார்த்து கொள்வேன் என்று சொன்னேன். இவங்களோ சூழ்நிலையின் அடிப்படையிலே முறுமுறுத்தார்கள், சூழ்நிலையின் அடிப்படையிலே கவலை கொண்டார்கள். நான் சொல்றத அவங்க கேட்கவே இல்லை. ரெண்டு நாளாகமம் முப்பத்தி மூணாவது அதிகாரத்துல மனாசே தவறான பாதைகளிலே துணிகரமாக போய் கொண்டிருந்தான். ஒரு இடத்துல வசனம் வருகிறது, பல முறை ஆண்டவர் சொல்லியும் அவன் கேட்கவே இல்லை அப்படின்னு போடப்பட்டிருக்கிறது. அப்படி கேட்காதனால இங்க வசனத்தை பாருங்க, அவர்கள் கூப்பிட்ட போது நானும் கேளாமல் இருந்தேன். அப்போ நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்பட வேண்டும் என்றால் ஆண்டவருடைய கூப்பிடுதலுக்கு நாம் செவி கொடுக்கின்றவர்களாக இருக்கணும். ஆண்டவருடைய கூப்பிடுதலுக்கு நாம் செவி மடுக்கின்றவர்களாக இருக்கணும். ஆண்டவருடைய கூப்பிடுதலுக்கு நாம் செவி சாய்க்கிறவர்களாக இருக்கணும். இப்படி செஞ்சா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில ஒரு மேன்மையை பெற்றுக்கொள்ள முடியும், மகிமையை பெற்றுக்கொள்ள முடியும், உன்னத அனுபவங்களை பெற்றுக்கொள்ள முடியும். எப்பொழுதும் ஆண்டவர் கூப்பிடுகிறார், அவருடைய வார்த்தையை எப்பெல்லாம் நம்ம கவனிக்கணுமோ அப்படி கவனிக்கின்ற ஒரு தன்மையும் கீழ்ப்படுகின்ற ஒரு தன்மையும் இருந்தால் நாம் பாக்கியவான்கள். நல்ல ஆண்டவரே, கூப்பிடுகிற குரலுக்கு செவி கொடுக்கின்றவர்களாக எங்களை மாற்றும். அப்படி செய்ய போகிறதற்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.